எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆமணக்கோட நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோங்க. ஆயுசுக்கு உங்களுக்கு முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, பித்த வெடிப்பு, அதிக தலைமுடி உதிர்வு, அப்புறம் முக சுருக்கம், மலச்சிக்கல், தோல் வியாதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கண் சம்பந்தமான குறைபாடுகள் வராமல் இருக்கிறதுக்கு உங்கள் வீட்டில் இந்த ஒரு பொருள் இருந்தாலே போதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏராளமான நோய்களுக்கு தீர்வு கிடைக்கும். இது வந்து ஆமணக்குங்க. உள்ளே வந்து விதை இருக்கும். இது கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது, கொஞ்சம் பெருசாகி இது காஞ்சிச்சு அப்படின்னா உள்ளே வந்து விதை இருக்கும், ஆமணக்கு விதை இருக்கும். இந்த ஆமணக்கு விதையில பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு விளக்கெண்ணெய் கிடைக்குதுங்க. இந்த ஆமணக்கு கொட்டையை சில கொட்டை முத்து அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. அதில் வந்து கொட்டை மாதிரி உள்ளே இருக்கும், அதனால் அப்படி சொல்கிறாங்க. இந்த விளக்கெண்ணெயிலேருந்து, இந்த ஆமணக்குலேருந்து விளக்கெண்ணெய் கிடைக்குங்க. இந்த விளக்கெண்ணெயிலேருந்து நமக்கு பிரமிக்க வைக்கிற அளவுக்கு மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த விளக்கெண்ணெயை எந்த மாதிரி நோய்களுக்கு எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா உச்சி முதல் பாதம் வரைக்கும் வரக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் போக்கக்கூடிய தன்மை இந்த விளக்கெண்ணெயில நிறைஞ்சு இருக்குதுங்க. மலச்சிக்கல் பிரச்சனையை போக்கக்கூடிய தன்மை இந்த விளக்கெண்ணெய்க்கு இருக்குதுங்க. மலச்சிக்கல் வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம பல சிக்கலை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். மலச்சிக்கலுக்கு நீங்கள் என்னதான் வந்து இங்கிலீஷ் மருந்து எடுத்துக்கிட்டாலும் கூட நிரந்தர தீர்வு கிடைக்காது. நாள்பட்ட மலச்சிக்கலாக இருந்தால் கூட வந்து உங்களுக்கு இது இந்த விளக்கெண்ணெய் வந்து போக்கி கொடுக்குங்க. மலச்சிக்கலால் கஷ்டப்படுறவங்க நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் இளஞ்சூடான தண்ணியில் ஒரு மூணு சொட்டு விளக்கெண்ணெயை கலந்து குடிச்சிட்டு வந்து தூங்குனீங்க அப்படின்னா காலையில் ஃப்ரீயாக மலம் வெளியேறிடுங்க. இதை நீங்கள் டெய்லியும் ஃபாலோ பண்ணக்கூடாதுங்க. மாதத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி எடுத்துக்கிடும் போது உங்கள் மலக்குடலில் தேங்கியுள்ள ஒட்டுமொத்த கழிவுகள் மற்றும் நச்சுக்கள் வந்து வெளியேறிடுங்க. நமக்கு ஏதாவது அடை பற்றியிருந்தாலோ இல்லைன்னா வந்து தசை முறுக்கிக்கிட்டு இருந்தாலோ அந்த இடத்துல சுளுக்கு வீக்கம் உண்டாகும். அந்த மாதிரி நேரத்தில் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் எடுத்து எந்த இடத்துல சுளுக்கு இருக்கோ அந்த இடத்துல நல்லா தேய்ச்சிட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு மசாஜ் மாதிரி பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு சரியாயிருங்க. அந்த சுளுக்கு அந்த வீக்கம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த இடத்துல சரியாயிரும். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உடல்ல பித்தத்தோட அளவு வந்து அதிகரிக்கும் போது அது பாதத்துல வெடிப்பா உண்டாகும். பாத வெடிப்பு உள்ளவங்க நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி உங்களுடைய பாதம் முழுவதும் நீங்க அப்ளை பண்ணிட்டு தூங்கிருங்க. அந்த விளக்கெண்ணையை வந்து அந்த பாதம் முழுவதும் அப்ளை பண்ணிட்டு வந்து தூங்கிருங்க. இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து மூணு நாளைக்கு அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாதத்தில் இருக்கக்கூடிய வெடிப்பு தன்மை எல்லாமே மறைஞ்சு போயிருங்க. அதாவது பித்த தன்மை வந்து குறைஞ்சிரும். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தோல் சுருக்கம் வந்து தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அதாவது வந்து சொறி சிரங்கு, அரிப்பு, படர்தாமரை இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். தோல் சம்பந்தமான நோய்களுக்கும் தாராளமாக அந்த விளக்கெண்ணையை நீங்கள் பயன்படுத்தலாங்க. எந்த இடத்துல அரிப்பு இருக்கோ, சொறி சிரங்கு இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் விளக்கெண்ணையை அப்ளை பண்ணும்போது அது குறைஞ்சிருங்க. இப்போ எல்லாருக்கும் இருக்கிற பெரிய பிரச்சனை மூட்டு வலி. மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலியால் வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு நாள்பட்ட கடுமையான மூட்டு வலி இருந்தாலும் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய எல்லா மூட்டுகளிலும் இந்த விளக்கெண்ணையை வந்து எடுத்து நல்லா தேய்ங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுட்டு வரும்போது மூட்டு வலிக்கு நிரந்தர தீர்வு வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எலும்பு தேய்மானத்தினால் வரக்கூடிய மூட்டு வலிக்கு நீங்கள் தாராளமாக விளக்கெண்ணையை வந்து பயன்படுத்தலாங்க. அற்புதமான ஒரு மருந்து இந்த விளக்கெண்ணெய். நமக்கு கண்கள் மிகவும் அவசியமான உறுப்பு. நம்ம உறுப்புகளே வந்து கண்ணு வந்து ரொம்பவே வந்து அவசியமானது. கண் இல்லை அப்படின்னா நம்மளால ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் இப்பெல்லாம் கம்ப்யூட்டரில் தான் வந்து நமக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் வேலை இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கண் பார்வை நரம்புகளில் அழுத்தம் உண்டாகி கண் பார்வை குறைவு ஏற்படும். இதுக்கு நீங்கள் டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய கண் இடைகளில், இமைகளில் கொஞ்சமாக அப்ளை பண்ணிடுங்க. இந்த விளக்கெண்ணெயை அப்ளை பண்ணிட்டு தூங்கும்போது கண்களுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். கண் பார்வை நரம்புகளில் உண்டான அழுத்தம் குறையும். கண் பார்வை வந்து தெளிவாகுங்க. அப்புறம் கண்களை சுற்றி கருவளையம் உண்டாகும். குறிப்பாக மன அழுத்தம் உள்ளவங்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனை இருக்கும். நல்லா தூங்கலை அப்படின்னா கண்களை சுற்றி கருவளையம் வந்துடும். இந்த கருவளையம் நம்மளுடைய ஒட்டுமொத்த அழகையும் வந்து கெடுத்துருங்க. இந்த பிரச்சனை உள்ளவங்க நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கருவளையம் உள்ள இடத்துல விளக்கெண்ணெய் அப்ளை அப்ளை பண்ணிட்டு தூங்குனீங்கன்னா அப்படின்னா ஒரு தொடர்ந்து மூணு நாளைக்கு அப்ளை பண்ணிட்டு தூங்குனீங்கன்னா கருவளையம் மறைஞ்சிருங்க. அதே மாதிரி கண் புருவத்தில் முடி வள வளராமல் ரொம்ப தலைமுடி பிரச்சனை வந்து தலைமுடி உதிர்வு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். சிலருக்கு சிலருக்கு பார்த்தீங்கன்னா முடி அதிகமாக வந்து கொட்டும், இளநர பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைக்கு விளக்கெண்ணெய் கூட வந்து சம அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்து ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி தலையில் வந்து முடி வேர்க்கால்களில் படும்படி நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தலைமுடி உதிர்வு நின்று தலைமுடி கருமையாகவும் நீளமாகவும் வளருங்க. அப்புறம் வழுக்கு தலை, சொட்டை தலை உள்ளவங்களும் தாராளமாக இதை பயன்படுத்தலாங்க. உடல் சூடு பிரச்சனை உள்ளவங்க மாதம் ஒரு முறை உச்சந்தலையிலிருந்து நல்லா இந்த விளக்கெண்ணெய் உச்சந்தலையில நல்லா அந்த வேர்க்கால்களில் படும்படி வந்து நீங்கள் நல்லா விளக்கெண்ணெய் அப்ளை பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இருந்து தலை குளிச்சிருங்க. உடல் சூடு எல்லாமே வந்து இறங்கிருங்க. உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நம்மளுடைய உடம்புல உள்ள அனைத்து நரம்புகள்லையும் மைய புள்ளியோ நம்மளுடைய தொப்புள் தாங்க. அந்த தொப்புள்ள வாரத்துல ஒரு முறை விளக்கெண்ணெயை தடவிட்டு வரும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, கண் சார்ந்த பிரச்சனைகள் வந்து குணமாயிருங்க. குறிப்பாக உடல் நடுக்கம், சோர்வு, பெண்களுக்கு வரக்கூடிய கருப்பை பலமின்மை, மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய வலி, சோர்வு, இந்த மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைகளும் சரியாயிரும். உடல் சூடும் வந்து உங்களுக்கு குறைஞ்சிருங்க. இந்த ஆமணக்கு, இது வந்து ஆமணக்கு கொட்டை, இது இதில் இருக்கிற இதுலேருந்து வரக்கூடியது விளக்கெண்ணெய்ங்க. அந்த விளக்கெண்ணெயில் வந்து விளக்கெண்ணெயால் நம்ம உடலுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்குதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.